வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் வந்து வெளியாயிருக்கு. நாம் தமிழர் கட்சி ஒட்டுமொத்தமாக இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தொரு வாக்களை பெற்றிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறாவிட்டாலும் இந்த வாக்கள் பெற்றதே பெரிய வெற்றி தான். நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கள் யாவும் மகத்துவம் வாய்ந்தது, மதிப்பு வாய்ந்தது, போற்றத்தக்கது, மாசற்றது. ஏன்னா இந்த வாக்குங்கிறது அப்பழுக்கற்ற வாக்கு, ஜனநாயகத்துல வந்து ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்த வல்ல வாக்கு. இன்னைக்கு தேர்தல் முறை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, தேர்தல்னா பெரிய வியாபாரமாக, பெரிய வர்த்தகமாக, பெரிய வணிகமாக மாறி போன இந்த சூழல்ல பணம் இருக்கவங்க தான் தேர்தலில் போட்டி போட முடியும், பணம் இருக்கவங்க தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும், பணம் இருக்கவங்க தான் தேர்தலில் வாக்களை பெற முடியுங்கிற நிலையை தகர்த்து எளிய மக்கள் கோட்பாடை சொல்லி, கொள்கையை சொல்லி, மக்களை அரசியல்படுத்தி அணி திரட்டி அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி ஒரு ரூபா காசு கொடுக்காம பதினைந்து விழுக்காடு வாக்களை பெற்றிருப்பது அபரிமிதமானது, அது அசாத்தியமானது. இந்த நாட்டில் வந்து நாம் போராடி சுதந்திரம் பெற்றோம். போராடி பெற்ற உரிமை சுதந்திரம், விடுதலை. அப்படி சுதந்திரங்கிற உரிமையை மட்டும் நாம் போராடி பெறலை, இந்த நாட்டில் வாக்குரிமையும் போராடி தான் பெற்றோம். ஏன்னா முதல் தேர்தலில் எல்லோருக்கும் வாக்குரிமை இல்லை. அப்ப பெண்களுக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டுச்சு. ஆண்கள்ல யாரு படிச்சவங்களோ, யாரு பட்டதாரியோ, யாரு மிராசாரோ, யாரு நிலக்கிழாரோ, யாரு செல்வந்தரோ, யாரு வரி செலுத்துபவரோ அவங்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமைங்கிற நிலை இருந்துச்சு. அதுக்கு பிறகு ஜனநாயக போராட்டம் நடத்தி எல்லோருக்குமான உரிமையாக வாக்குரிமை நிலைநிறுத்தப்பட்டது. இந்த நாட்டுல எல்லாரும் சரிசமம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரே இடம் அந்த இடம் தான். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வாக்கு தான். பிரதமரோ பிச்சைக்காரனோ, அம்பானியோ அதானியோ, அடித்தட்டு உழைக்கும் மகனோ, எல்லாருக்கும் ஒரே வாக்கு தான். அந்த வாக்குங்கிற வலிமையான அதிகாரம், வாக்குங்கிற வலிமையான ஆயுதம், அந்த ஆயுதத்தை பெறத்தான் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் தேர்தல் வாக்குறுதிகளை வாரி வழங்கி காசை கொடுத்துன்னு அவங்க வந்து எல்லா வேலையும் செய்றாங்க. இப்போ ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவாக அந்த அமைப்பு முறைகளை பார்க்குறப்ப ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அதிகபட்சமாக நாற்பது லட்சம் ஒரு வேட்பாளர் செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் அதிகபட்சமாக நாற்பது லட்சம் செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனா இங்க எவ்வளவு செலவு பண்றாங்கன்னா நாற்பது கோடி ஐம்பது கோடியை கொட்டி இறைக்கிறாங்க. கடந்த முறை ஈவி கே இளங்கோவன் வெற்றி பெற்ற அந்த தேர்தல் காலத்துல மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு கோடியை கொட்டி இறைச்சிருப்பாங்க. ஏன்னா எந்த பக்கம் பார்த்தாலும் பணம் விளையாடியது. பணம்லாம் கொஞ்சம் அந்த பணம் இல்லை. பணம் கொடுத்தாங்க, பரிசு பொருள் கொடுத்தாங்க, தோடு கொடுத்தாங்க, தொங்கட்டான் கொடுத்தாங்க, அதே போல குக்கர் கொடுத்தாங்க, வீட்டுக்கு வீடு தினமும் இறைச்சிகளை கொடுத்தாங்க. அப்புறம் அங்கங்க கறி விருந்து போட்டு அங்க மக்களை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு மக்கள் வீட்டுக்கு போறப்ப கையில மொய்க்கவர் கொடுத்தாங்க. பட்டிகளை அடைச்சி வச்சு தலைக்கு விலை பேசி பட்டிகளை அடைச்சி வச்சு ஒரு நாள் முழுக்க இந்த பட்டியல உட்காந்துருந்தா, ஒரு நாள் முழுக்க இங்க எங்கேயும் போகாம இருந்தா இவ்வளவு ரூபா காசு அப்படின்னு அதுக்கு ஒரு விலை வச்சாங்க. அப்படி போவது விமர்சனம் ஆகுதுன்ன உடனே வாங்க தொகுதிக்குள்ள இருந்தா தானே பிரச்சனைன்னு சொல்லிட்டு அங்க வாக்காளர்களை வாகனத்தை ஏற்றி கொண்டு போய் ஏற்காடுக்கு இன்ப சுற்றுலாவுக்கு அழைச்சிட்டு போனாங்க. இப்படி எல்லா கூத்துகளும் கடந்த முறை அரங்கேற்றம் செய்யப்பட்டுச்சு. இந்த முறை வந்து பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக ரெண்டு கட்சிகளும் பின்வாங்கியதால இப்ப போட்டிங்கிறது நாம் தமிழர் கட்சியா திமுகவா அப்படின்னு வந்துச்சு. அதனால அந்த அளவுக்கு பண்ணல, அவங்க பெரிய அளவுல பண்றதை காட்டிக்கல. இன்னும் சொல்ல போனா திமுக பரப்புரை செய்யலைங்க. பொதுக்கூட்டமோ தெருமுனை கூட்டமோ இல்ல வந்து பேச்சாளர் மூலமாக பரப்புரையோ எதுவுமே செய்யல. அவங்க முழுக்க முழுக்க நம்பி இருந்தது காசு பணத்தை தான். காசை கடைசி வரைக்கும் கடைக்கோடி வரைக்கும் கொண்டு இறக்கிடுவோம், நம்ம பரப்புரை செய்ய வேண்டாம். ஏன்னா பரப்புரை செஞ்சா நாம் தமிழர் கட்சியே பேச வேண்டியிருக்கும், அண்ணன் சீமான பேச வேண்டியிருக்கும். அப்ப அந்த சூழல் வேண்டாம். அப்ப நாமளே அவங்கள பேசினோம்னா அப்ப நாம் தமிழர் கட்சியா திமுகவான்னு அந்த களத்தை உறுதிப்படுத்தினது போல ஆயிடுங்கிறதால அவங்க பரப்புரைக்கு யாருமே வரல, திட்டமிட்டு அவங்க தவிர்த்தாங்க. இதனால் வரைக்கும் வந்து திராவிடமா தமிழ் தேசியமா, தலைவர் பிரபாகரனா அவங்களோட பெரியாரா, அப்புறம் வந்து ஸ்டாலினா சீமானா அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல வாத பிரதிவாதங்கள், கருத்தியல் போர், தத்துவார்த்த ரீதியான சண்டை, சித்தாந்த முரண் எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே களத்துக்கு மாறிச்சு, களத்துல நடந்துச்சு. அதுவும் இந்த திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற இந்த தத்துவார்த்த ரீதியான சண்டை ஈரோட்டில் நடந்ததான் மிகச் சிறப்பு. அப்ப முதல் முதலாக நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு இந்த பதினைந்து ஆண்டு காலத்துல முதல் முதலாக ஈரோட்ல திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் ஒண்ணுக்கு ஒண்ணு நேரா மோதிக்கொள்ளுது. அதனால அவங்களுக்கு கடும் பயம், நாம் தமிழர் கட்சி வாக்களை போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு. ஏன்னா இங்க வந்து periyar ஈவேரா, பெரியார்ங்கிற பிம்பத்தை வந்து அண்ணன் போட்டு நொறுக்கினார். பாஜக விமர்சிக்க தயங்குது, பெரியாரை விமர்சிக்க தயங்குது, அவங்க பயப்படுறாங்க. இப்ப இன்னைக்கு பாக்குறப்ப அண்ணாமலை வந்து பெரியாரை இவ்வளவு பேசியிருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு இன்னைக்கு. அப்படி அவங்க பேச விமர்சிக்க தயங்குறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் வந்து periyar மிகைப்படுத்தப்பட்ட போலி பிம்பங்கிறத உடைச்சு நொறுக்கி அதுல மிகைப்படுத்தப்பட்டது எல்லாத்தையும் சுக்கு நூறாக்குறாங்க. அப்ப பெரியாரை பேசிட்டு ஈரோட்டில் வர்றப்ப ஈரோட்டில் ஓட்டு விழுமா அப்படின்னு கேட்டாங்க. ஈரோட்டில் ஓட்டு விழுமா அப்படின்னு கேட்டாங்க. இது என்னன்னா, இங்க ஈரோட்டில் மட்டும் ஒரு வாக்களை கணிசமான வாக்களை பெற்றுட்டா அப்ப periyar பிறந்த ஈரோட்டிலே வாக்களை பெற்றுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பேசுவாரு, இன்னும் periyar கடுமையா தாக்குவாரு, அதனால அவருக்கு வாக்கே விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக திராவிட கழகம் உட்பட எல்லாருமே புலம்பி தவிச்சாங்க. அதுல என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, அதிமுகவை சேர்ந்த பாஜகவை சேர்ந்தவங்ககிட்ட எல்லாம் காசை கொடுத்து அந்த பொறுப்பாளர்கள்ட்ட வந்து விலை பேசினாங்க. அதிமுக காரங்களை பார்க்குறப்ப நமக்குள்ள ஆயிரம் முரண் இருக்கலாம், திமுகவா அதிமுகவான்னு இருக்கணும், குறுக்க இன்னொருத்தனை விட்டுறக்கூடாது. நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வளர்ந்துரும், அப்புறம் அதிமுக இடத்தை வந்து அது பிடிச்சிரும் அப்படின்னு. அதே போல பாஜகக்காரங்கள்ட்ட உங்களுக்கும் எங்களுக்கும் வந்து ஆயிரம் சண்டை இருக்கலாம், மோதல் இருக்கலாம், முரண் இருக்கலாம், ஆனா குறுக்க இன்னொருத்தரை விடக்கூடாது, சீமானை விட்டுறக்கூடாது. அதனால எங்களுக்கு போட விருப்பம் இல்லைன்னா ஓட்டே போடாதீங்க, இல்ல நோட்டாவுக்கு கூட போடுங்க, நோட்டா கூட போடுங்க, காசு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு வேலை செஞ்சாங்க. அதாவது திமுக ஓட்டு போட்டா மட்டும் காசு இல்லை, ஓட்டே போடாம வீட்டுல இருந்தாலும் காசு தான், நோட்டாவுக்கு போட்டாலும் காசு தான். நீ எனக்கு போடு, இல்ல ஓட்டு போடாம இரு, இல்ல நோட்டாவுக்கு போடு, எக்காரணம் கொண்டு சீமானுக்கு போட்டுறாத, நாம் தமிழர் கட்சிக்கு போட்டுறாதங்கிறதா அங்க வீதி வீதியா போய் வீடு வீடா போய் அவங்க வச்ச பரப்புரை. இது கடைசியில எங்க போய் நிக்குது அப்படின்னா, இப்ப தேர்தல் நாள் அன்னைக்கு அந்த வாக்கக முகவர்கள் பூத் ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த பூத் ஏஜென்ட் இருக்கப்ப இப்ப அதிமுக போட்டி போடல, பாஜக போட்டி போடல. இப்ப அதிமுகவும் பாஜகவும் போட்டி போடலங்கிறப்ப அங்க முகவர் யார் இருப்பான்னு பார்த்தா திமுகவோட முகவர்கள் இருப்பாங்க. அப்புறம் சுயேட்சையா போட்டிட்டவங்க அவங்க திமுக முகவர்கள் இருப்பாங்க, அவங்க திமுக தான் இருப்பாங்க. அப்ப திமுக முகவர்கள் இருப்பாங்க, ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க அப்படின்னா, அப்புறம் நாம் தமிழர் கட்சி முகவர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த நாம் தமிழர் கட்சி முகவர்கள் இருக்காங்கல்ல, நீங்க இந்த பூத்ல உட்காராதீங்க, வாக்ககத்துல உட்காராதீங்க, வாக்குச்சாவடியில உட்காராதீங்க, நீங்க வீட்டுக்கு போங்க, இங்க உட்கார்ந்தா உங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க, அவ்வளவுதான். வீட்டுக்கு போனா நாங்க ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் தர்றோம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் தர்றோம் அப்படின்னு விலை பேசுறாங்க. அப்படி விலை பேசுறப்ப அவங்க அடிபணியாதவங்களுக்கு அவங்க பெற்றோர் மூலமா அச்சுறுத்தல், உங்க புள்ள தேவையில்லாம வேலை பார்க்கறான் பாத்துக்குங்க, நாளை பின்ன எதுவும் ஆனா கேட்கக்கூடாது, தேவையில்லாம பூத்துல உட்காந்து தகராறு பண்றான்னு சொல்லி பெற்றோர் மூலமாக நேரடியாக அவனுக்கு அச்சுறுத்தல் விட்டா மிரட்டல் விட்டா அவன் பணிய மாட்டான்ட்டு பெற்றோர் மூலமாக அச்சுறுத்தல் மிரட்டல் எல்லாமே நடந்துச்சு. இதை தாண்டி வாக்ககத்துல வாக்கு செலுத்துறோம்னா வாக்காளர் அடையாள அட்டை, அதில் தான் முகம் பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த வாக்காளர் அடையாள அட்டை இல்லை ஆதார் அட்டை இல்லை பாஸ்போர்ட்டை கூட எடுத்து வந்து ஓட்டு போடலாம், வாக்கு செலுத்தலாம். ஆனா என்னன்னா வெறும் பூத் ஸ்லிப்பு, வாக்கு எங்க இருக்குன்னு கண்டுபிடிப்பதற்கான அந்த பூத் ஸ்லிப்பு, அந்த பூத் ஸ்லிப்பை வச்சுக்கிட்டு முகம் முகம் பொறித்த அந்த அடையாள அட்டை இல்லாத அடையாள அட்டை இல்லாத பூத் ஸ்லிப்பை வச்சுக்கிட்டே ஓட்டு போடுறேன். ஒரே ஆள் பல தடவை ஓட்டு போடுறேன். வீரப்ப சத்தம்ங்கிற அந்த பகுதியில் மட்டும் நாற்பது ஓட்டு பதிவாயிருக்கு. அப்ப நம்ம ஆளுக வந்து ஒரே ஆள் திரும்ப திரும்ப ஓட்டு போடுறேன், அது பூத் ஸ்லிப்போடு போட்டு போடுறேன். அப்ப ஏதோ இங்க முறைகேடு நடக்குது, நீங்க சிசிடிவியை ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து மறுக்கிறாங்க. காவல்துறை நம்ம ஆட்களை கைது பண்ணி கொண்ட காவல்துறையில வைக்குது. என்னன்னு பார்த்தா கள்ள ஓட்டு போடுறான்னு தெரியுது. அப்ப வாக்கு காசு கொடுத்தான், மற்ற கட்சிக்காரங்களை வந்து விலை பேசினான், மற்ற கட்சிக்காரங்க காலில் விழுந்து கெஞ்சினான். அது மட்டும் இல்லாம பயந்து போய் கடந்த கள்ள ஓட்டும் போடுறேன். அப்படி கள்ள ஓட்டும் பெற்று போட்டு இவ்வளவு முறைகேடுகள், தகுடு தத்தங்கள், மோசடித்தனங்கள், அயோக்கியத்தனங்கள் செஞ்சுதான் இந்த வாக்களை திமுக பெற்றிருக்கு. இந்த கேவலத்தனமான வெற்றியை வந்து திமுக பெற்றிருக்கு.
ஆனா நாம் தமிழர் கட்சி நேர்மையும் உண்மையுமா இருந்துச்சு. ஒரு ரூபா ஒரு ரூபா கூட நாம் தமிழர் கட்சி வாக்கு கொடுக்கல. நாற்பது லட்சம் செலவு பண்ணலாம்னு தேர்தல் ஆணையம் சொல்லுதா, நாம பதினஞ்சு லட்சம் கூட செலவு பண்ணாம, செலவுன்னா என்ன செலவு இருக்க போகுது? அந்த வாகனம், பரப்புரை, அதுக்கு வந்து ஒளி வாங்கி ஒளிபெருக்கி, அப்புறம் வந்து எரிபொருள் செலவு, வந்து தங்குறவங்களுக்கு வந்து அந்த உணவு செலவு, இதுதான். இதை தாண்டி துண்டறிக்கை செலவு, இதை தாண்டி என்ன செலவு இருக்க போகுது? நாம் தமிழர் கட்சி உறவுகளோட அர்ப்பணிப்பை வந்து நம்ம அதெல்லாம் நம்ம வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. எந்த கட்சியிலையும் நம்ம சவால் விட்டு சொல்லலாம், எந்த கட்சியிலும் இப்படிப்பட்ட உழைப்பாளிகள் கிடையவே கிடையாது. எல்லாரும் வந்து ஒரு வாரம் தங்கியிருந்து அவங்க வந்து கிடைக்கிற இடத்துல படுத்துக்கிட்டு கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு ஒரு குடும்பம் போல இருந்து உறவு பிணைப்பா இருந்து காலையிலே சீக்கிரமா எந்திரிச்சு போய் வீடு வீடா போய் துண்டறிக்கை கொடுத்து பரப்புரை பண்ணி அப்புறம் மதியம் வந்து மதியம் வந்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பி பரப்புரைக்கு போய் பரப்புரை முடிஞ்சு அப்புறம் பொதுக்கூட்டத்தை கலந்துக்கிட்டு இரவு வந்து அப்புறம் சாப்பிட்டு ஒரு ஓய்வு எடுத்துட்டு அதிகாலை கிளம்பி மறுபடியும் பரப்புரைன்னு தொடர்ச்சியாக நாம் தமிழர் உறவுகள் வந்து களத்துல இருந்தாங்க. அவங்களோட உழைப்பு அசாத்தியமானது, அப்பழுக்கற்றது, அதெல்லாம் தலை வணங்கத்தக்கது. எந்த கட்சியும் இப்படி கிடையாது. திமுக இல்லை, அதிமுக இல்லை. இங்க பாத்தீங்கன்னா காசு கொடுத்தாதான் அவன் வருவான். ஒரு நாளைக்கு எவ்வளவு ரூபாய் காசு கொடுத்தா வருவான். ஆனா இந்த உறவுகள் வந்து சொந்த காசை போட்டு வருமானத்தை இழந்துட்டு சாப்பாடு கிடைக்குதோ இல்லையோ, ஒழுங்கா அங்க தூங்குற இடம் வந்து சரியா இருக்கோ இல்லையோ, கொசு கடிக்குதோ குளிரோ, எதை பத்தியும் கவலைப்படாம நான் இனத்துக்காக இந்த மண்ணுக்காக மக்களுக்காக செய்யணும்னு சொல்லிட்டு அவ்வளவு அர்ப்பணிப்போட களத்தினாங்க. இப்படிப்பட்ட ஒரு தொண்டர் படை, இப்படிப்பட்ட ஒரு ஒரு உறவுகளை வந்து எந்த கட்சியும் பார்க்க முடியாது. அப்படி வந்து உழைப்பு கொடுத்து கொட்டி அப்படி பெற்ற வாக்குகள் தான் இந்த வாக்குகள். இப்ப வந்து பெரியாரை பேசிட்டு நீ ஈரோட்டுக்கு வந்துருவியான்னு கேட்டேன். ஈரோட்டிலே வந்து பெரியாரை பேசியாச்சு. periyar மண்ணில் வந்து நீ என்ன பண்ணிட்டு வேணா, பெரியாரே ஒரு மண்ணுன்னு ஈரோட்டிலே, periyar பிறந்த ஈரோட்டிலே வந்து பேசியாச்சு. பெரியாரை பேசி எனக்கு ஓட்டு விழாதுன்னா அப்படிப்பட்ட ஓட்டே எனக்கு வேண்டாம், அந்த ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு அண்ணன் சீமானவர்கள் வந்து periyar நகர்லே அறிவிச்சாங்க. அப்படி எல்லாம் அறிவிச்ச பிறகும் நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஆயிரம் ஏறக்குறைய இருபத்தி நாலாயிரத்துக்கு மேலான வாக்களை பெற்றிருக்கிறது என்றால், பதினைந்து விழுக்காடு வாக்களை பெற்றிருக்கிறது என்றால் இது மகத்தான வளர்ச்சி. நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடு வாக்களை பெற்று மாநில கட்சியை அங்கீகரிக்கப்பட்டுச்சு. இந்த முறை பதினைந்து விழுக்காடு வாக்களை பெற்றிருக்கு. இவ்வளவு முறைகேடுகள், இவ்வளவு தகுடு தத்தங்கள், இவ்வளவு மோசடித்தனங்கள் எல்லாத்தையும் மீறி எல்லாத்தையும் மீறி நாம் தமிழர் கட்சி இருபத்தைந்து ஏறக்குறைய இருபத்தி நாலு வாக்களை பெறுது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு மாற்றம்! இதுல திருமுருகன் காந்தி உண்மையிலே வந்து பெரியார சொல்லி வாக்கு காசு கொடுக்காம ஒருத்தர் ஓட்டு கட்டாருன்னு கேட்டா அது திருமுருகன் காந்தி தான், மாற்று கருத்து இல்லை. அவர் வாக்குகள்லாம் காசு கொடுக்கல, அவர் வந்து பெரியார சொல்லி தான் ஓட்டு கேட்டார். அப்படி periyar சொல்லி ஓட்டு கேட்ட திருமுருகன் காந்தி எவ்வளவு வாக்களை பெற்றாருன்னு பார்த்தா நானூறுக்கும் நானூறுக்கும் குறைவான வாக்குகள் தான். அதே போல தமிழா தமிழா பாண்டியன் ஒருத்தர் ஒரே ஒரு குறுக்கர் வர்றார் வழிவிடுங்க என்பது போல ஒரே ஒருத்தரா வந்து பரப்புரை பண்ணாரு. பரவாயில்ல, அறுபத்தஞ்சு வாக்குகளை நம்ம பெற்றுட்டாரு.
போன முறை நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை திருடிய இந்த பாரதிய ஏதோ பார்ட்டி, ஐக்கிய பார்ட்டி என்னோ பார்ட்டி, அவன் வந்து ஈரோடு கிழக்குல பெரியார சொல்லி பரப்புரை பண்ண திருமுருகன் காந்தியை விட அதிக ஓட்டுகளை பெற்றுட்டான். இதான் கூத்து. இப்ப இதுல வந்து நாம் தமிழர் கட்சி வாக்குகளை பெறாது, போன முறை பெற்ற பத்தாயிரம் வாக்குகளே பெறாது, பதினோராயிரம் வாக்குகளே பெறாது, அவெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா, இப்ப நாம் தமிழர் கட்சி பதினைந்து விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது. போன முறை விட ஏறக்குறைய பதினாலாயிரம் வாக்குகளை அதிகமாக பெற்றிருக்கிறது. ஈவி கே இளங்கோ வந்து போட்டிட்டப்ப திமுக காங்கிரஸ் என்ன வாக்குகளை பெற்றுச்சோ அதை விட நாலாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கு திமுக. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த முறை பதினாலாயிரம் ஏறக்குறைய பதினாலாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கு. போன முறை அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தே அவ்வளவு பெரிய கட்டமைப்பு கொண்ட அதிமுக, அதிகார பின்பலம் கொண்ட பாஜக ரெண்டு பேரும் சேர்ந்து நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள் தான் பெற்றாங்க போன முறை. ஆனா நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று அதிகார பின்பலம் இல்லாம, காசு பணம் இல்லாம, ஊடக வெளிச்சம் பெருசா இல்லாம, periyar மண் சொல்லப்பட்ட ஈரோட்டில் போய் பேசி பெரியாரை கிழிச்சு தொங்க விட்டு இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை பெற்றிருப்பது என்பது சாதாரணமானதல்ல, வரலாற்று பெரு மாற்றம். அதனால திமுக காரங்க திக காரங்கெல்லாம் வெளிப்புற தோற்றத்தை டெபாசிட் காலி ஆயிடுச்சு, நாம் தமிழர் கட்சி டெபாசிட் பெறலை அப்படின்னு இங்க வாய்ச்சவடால விட்டாலும் உள்ளூர அவங்களுக்குள்ள பதற்றம் இருக்குது, பீதி இருக்கு. ஏன்னா இவங்க ஐயாயிரம் வாக்குகளை பெற்றாலே கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க, இருபத்தாயிரம் வாக்குகளை பெற்றுட்டாங்க, நீ பெரியாரை விடமாட்டாங்களே அப்படின்னு புலம்பி தவிக்கிறாங்க. அதனால இந்த ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சி பெற்ற இந்த வாக்குகள் ஒரு மாற்றத்திற்கான தொடக்கம்.